எல்லாருமே ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த பாஸ் சீசன் எயிட் நாளைல இருந்து தொடங்க ஆரம்பிக்குது விஜய் டிவில யாருமே எதிர்பார்க்காத விதமா நடிகர் விஜய் சேதுபதி புது தொகுப்பாளராக சீசன் எயிட் வந்திருக்காரு ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு அந்த இவரை ரொம்ப ஆச்சரியமா இருக்கு எப்படி தொகுத்து வழங்க பல பேர் பயங்கர எக்ஸை இருக்காங்க இதெல்லாம் தாண்டி ஒவ்வொரு சீசன்லையும் பாஸ் வீட்டுக்குள்ள யாரெல்லாம் போறாங்க கண்டஸ்ட் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ஒரு பெரிய ஆர்வம் இருக்கும் இல்லையா அந்த வகையில் இந்த சீசன் எயிட்ல யாரும் உள்ள போறாங்க அப்படின்றத பத்தி நம்ம சைட்ல இருந்து ஒரு சில நம்ம வந்து வெளியிட்டிருந்தோம் இன்னைக்கு பாஸ்னுடைய ஷூட்டிங் தொடங்க இருக்கிற நிலையில இன்னைக்கு சாயந்தரம் போட்டியாளர்கள் அனைவருமே பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போக இருக்காங்க ஆக இதுவரைக்கும் இறுதி செய்யப்பட்ட மொத்த போட்டியாளர்கள் விவரங்கள் அடங்கிய அந்த கம்ப்ளீட் லிஸ்ட் எஸ் இன்னைக்கு ஈவினிங் ஷூட்டிங் நடக்க போது இன்னைக்கு ஈவினிங் எல்லாரும் வீட்டுக்குள்ள போறாங்க யார் யாரெல்லாம் இன்னைக்கு போறாங்க உள்ள யார் யாரெல்லாம் கண்டஸ்டன்ஸா கலந்து போறாங்க அப்படின்றத பத்தி நம்ம தகுந்த வட்டாரங்கள் நபர்கள் மூலமா கலெக்ட் செய்யப்பட்டு அதன் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட பட்டியல் தான் இது கடைசி நேரத்தில் ஒரு சில சேஞ்சஸ் நடந்து யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் புதுசா உள்ள போலாம் அல்லது இதில் யாராவது வராம இருக்கலாம் பட் நமக்கு இப்ப கிடைச்சிருக்கிற இந்த லிஸ்ட் தான் கன்ஃபார்ம் லிஸ்ட் இதுல இருக்கிறவங்க தான் உள்ள போறாங்க அப்படின்றது கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் லெவலாக இருக்கு ஸோ அந்த வகையில் யார் யாரெல்லாம் அந்த பிக் பாஸ் சீசன் எயிட்டுக்குள்ள இன்னைக்கு ஈவினிங் வீட்டுக்குள்ள போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா முதல்ல சினிமா தயாரிப்பாளர் ரவீந்தர் பிக் பாஸின் ஒவ்வொரு சீசனையுமே தொடர்ந்து பார்த்து அதுக்கு ரிவியூ செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தவர் சில வருடங்களுக்கு முன்னாடி டிவி நடிகை மகாலட்சுமி இவர் திருமணம் செஞ்சுக்கிட்ட போது அந்த திருமணம் குறித்த தகவல் பெரிதும் பேசப்பட்டது நினைவில் இருக்கலாம் ஸோ இவர் ஒன் ஆஃப் தி கண்டஸ்டண்டா உள்ள போக இருக்காரு அடுத்ததாக நடிகர் ரஞ்சித் பாண்டவர் பூமி மறுமலர்ச்சி உள்ளிட்ட படங்கள்ல நடிச்சவர் தற்போது சீரியல்களிலுமே தலைக்காட்டி வந்துட்டு இருக்காரு கொஞ்ச நாள் பாட்டாளி மக்கள் கட்சியிலுமே இருந்தாரு சமீப சில வருடங்களா காதல் திருமணங்கள் குறித்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பொதுவெளியில் பேசி விமர்சனம் விமர்சனங்களை சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்காரு கவுண்டம் பாளையம் அப்படின்ற ஒரு திரைப்படத்தை சமீபத்தில் இயக்கி நடிச்சும் இருந்தார் அதுலயுமே நாடக காதல் காதல் திருமணம் எந்த அளவுக்கு ஆபத்தானது அப்படி அப்படின்றத பத்தி நிறைய கிளாஸ் எல்லாம் எடுத்திருந்தாரு ஒன் ஆஃப் தி கண்டஸ்டா உள்ள போறதுனால கண்டிப்பா உள்ள ஏதாவது ஒரு ஜோடி லவ் பண்ணாங்க அப்படின்னா கூப்பிட்ட உட்கார வச்சு கண்ணே லவ் எல்லாம் பண்ணாதமா இதெல்லாம் வந்து பெற்றவங்களை பத்தி யோசிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா அட்வைஸ்களை அள்ளி தெளிக்கிற ஒரு பூமர் அங்கிலா இவர் உள்ள இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அடுத்ததா சீரியல் நடிகர் அர்ணவ் செல்லம்மா அப்படின்ற ஒரு சீரியல் நடிச்சது மூலமா பிரபலமானவர் இவர் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இவருக்கும் இவரது மனைவி திவ்யாவுக்கும் இடையில கருத்து வேறுபாடு உருவாகி அந்த பிரச்சனையில கைதாகி சிறைக்கு வரைக்கும் போயிட்டு வந்தாரு பிக் பாஸ்ல நடிகர்கள் தினேஷ் மற்றும் தாடி பாலாஜி உள்பட அந்த மனைவியை பிரிஞ்சு அந்த விவாகரத்து சோன்ல இருக்கிற யாராவது ஒருத்தர் உள்ள அனுப்புவாங்க அந்த வகையில அருணவ தேர்ந்தெடுத்திருப்பாங்க அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது அடுத்ததாக பாரதி கண்ணம்மா தொடர்ல நடிச்சிட்டு இருந்த நடிகர் அருண் ஒன் ஆஃப் தி கண்டஸ்டாண்டா உள்ள போக இருக்காரு சினிமா முயற்சியில இவர் இருக்கிறதா சொல்றாங்க பிக் பாஸ் சீசன் சமனின் டைட்டில் வின்னர் அர்ச்சனாவும் இவரும் காதலிக்கிறதா சின்னத்திரி வட்டாரத்தில் இப்ப வரைக்கும் கிசு கிசுக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு அதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு அப்படின்றது தெரியல இவர் ஆல்ரெடி பல சீசன்கள்ல பேர் அடிபட்டு இருந்து உள்ள போகாம இருந்தவர் இப்ப இந்த சீசன்ல பைனலா உள்ள போக இருக்காரு அடுத்ததா தீபக் அவர்கள் ஆரம்பத்தில் ஆங்கரா மீடியாவுக்கு வந்தவர் தொடர்ந்து சீரியல் பக்கம் நகர்ந்தாரு அதுக்கப்புறமா தென்றல் தொடங்கி சமீபத்தில் முடிவடைந்த தமிழும் சரஸ்வதி மறை நடிச்சிருக்காரு இடையில சினிமா கூட ஒரு சில திரைப்படங்கள்லாம் எல்லாம் பண்ணாரு இவர் ஒன் ஆஃப் தி கண்டஸ்டா உள்ள போறாரு அடுத்ததாக பால் டப்பா இந்த பால் டப்பா பேர் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க இவருடைய இயற்பெயர் அனீஸ் சமீபத்தில் ஹிட்டான ஆன காத்து மேல காத்து கீழே அந்த பாடலா இருக்கட்டும் இந்த பிரதர் திரைப்படத்தில் வரக்கூடிய மகாமிஷி பாடலா இருக்கட்டும் அந்த பாடல்களினுடைய ஆஸ்தான லிரிக் ரைட்டர் மற்றும் சிங்கர் இவர் தான் அந்த மியூசிக் கேட்டகிரியில இவர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒன் ஆஃப் தி கண்டஸ்டா போக இருக்காரு அடுத்த

பரம்பரை உள்ளிட்ட ஒரு சில படங்கள்ல நடிச்சாரு டிவியில குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியில் ஆல்ரெடி ஒன் ஆஃப் தி குக்கா வந்து பங்கெடுத்துக்கிட்டாரு இவர் ரொம்ப காலமா சினிமாவில் நடிச்சிட்டு இருந்தாலுமே கூட அவர் எதிர்பார்க்கிற இடம் அவருக்கு கிடைக்காதனால இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போனா கண்டிப்பா அதன் வழியா மக்கள் மத்தியில் இன்னும் பிரபலம் அடைஞ்சு சினிமாவில தான் எதிர்பார்க்கிற இடத்துல அணிஞ்சு முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கையில பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒன் ஆஃப் தி கண்டஸ்டா இவரும் போறாரு அடுத்ததா விஜே ஜாக்லின் விஜய் டிவியோட தொகுப்பாளர் கோலமாவு கோக்கிலா உள்ளிட்ட ஒரு சில படங்களையும் நடிச்சிருக்காங்க கடந்த சீசன்லயே உங்க உள்ள போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேர் அடிப்பட்டது நினைவுல இருக்கலாம் அப்போ போவாத இவங்க இந்த சீசன்ல ஒன் ஆஃப் தி கண்டஸ்டா உள்ள போக இருக்காங்க அடுத்ததா பவித்ரா ஜனனி சீரியல் நடிகை

விஜய் டிவி பிரபலமும் டான்சருமான சுனிதா கோகோய் உள்ள போறாங்க ஜோடி குக்குவித்து கோமாளி உள்ளிட்ட விஜய் டிவியின் பல ரியாலிட்டி ஷோக்கள்ல கலந்துகிட்டு இருக்க இவங்க விஜய் டிவி ரசிகர்கள் மத்தியில் ஆல்ரெடி பிரபலமா தான் இருக்காங்க இவங்களும் ஒன் ஆஃப் தி கண்டஸ்டா உள்ள போக இருக்காங்க அடுத்ததா சீரியல் நடிகை அன்சிதா செல்லம்மா சீரியல்ல அர்ணவுடன் சேர்ந்து நடிச்சாங்க இவரால தான் அர்ணவுக்கும் அவரது மனைவிக்கும் இடையில பிரச்சனையே உருவானதா சொல்லப்படுது சோ அர்ணவ் ஆல்ரெடி ஒன் ஆஃப் தி கண்டஸ்டா உள்ள போற நிலையில இவங்களும் உள்ள போறதுனால கண்டிப்பா கான்ட்ரவர்சிக்கு பஞ்சம் இருக்காது அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது அடுத்ததா தர்ஷா குப்தா இவங்களும் ஒரு சீரியல் நடிகை தான் குக்குவித்து கோமாலில ஒன் ஆஃப் தி குக்கா ஒரு சீசன்ல பங்கெடுத்துக்கிட்டாங்க அடிக்கடி

பண்ணிட்டு இருக்க கூடிய இவங்க தொடர்ந்து சினிமாவில் ட்ரை பண்ணியுமே தனக்கான வாய்ப்புகள் சரியா அமையாததுனால இந்த பிக் பாஸ் வீடு தனக்கான வாய்ப்புகளை சரியா அமைச்சு கொடுக்கும் அப்படி நம்பிக்கையில் ஒன் ஆஃப் தி உள்ள போக இருக்காங்க அடுத்ததா ஐஸ்வர்யா நடிகை லட்சுமியுடைய மகள் ஆறு திரைப்படத்தில் சவுண்டு சரோஜாவும் நடிச்சிருப்பாங்க சவுண்டு சரோஜா சொன்னாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அவங்க ஞாபகம் வந்திருக்கும் அவங்களும் ஒன் ஆஃப் தி கண்டஸ்டண்டா உள்ள போக இருக்காங்க சமீபத்துல கூட என்னுடைய குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுது அப்படின்னு சொல்லி நடிக்கிறதெல்லாம் விட்டுட்டு சோப்பு விற்கிற வேலை எல்லாம் பாத்துட்டு இருந்தாங்க எந்த அளவுக்கு போல்டானவங்க பேசக்கூடியவங்க அந்த வகையில் இந்த சீசனுடைய இன்னொரு விஜய் விஜயகுமார இவங்க மாறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது ஸோ இவங்களும் ஒன் ஆஃப் தி கண்டஸ்டண்டா இந்த வீட்டுக்குள்ள சீசன் எயிட்ல கலந்துக்க இருக்காங்க ஸோ பிக் பாஸ் சீசன் எயிட்ல கலந்துக்க போற போட்டியாளர்களோட பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தகுந்த வட்டாரங்கள் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய கம்ப்ளீட் லிஸ்ட் இதுதான் ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த லிஸ்ட்ல ஒரு சில மாறுதல் இருக்கலாம் இல்லாமலும் இருக்கலாம் அத பொறுத்து இருந்து பார்க்கலாம் பிக் பாஸ் சீசன் எயிட்ல கலந்துக்க போற இந்த கண்டஸ்டன்ஸ் பத்தின உங்களுடைய ரிவ்யூ என்ன அதாவது இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க நம்ம சேனல் இது வரைக்கும் யார் பண்ணுறாங்க யாரும் பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காம உடனே இப்போ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துக்கு நோட்டீஸ் பண்ணி மக்காமட்டிங்க நினைத்துருங்க